Vanakkam mamu. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னா பாதாள செம்பு முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோவில் எங்கே இருக்குங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது. இந்த கோயில் வந்து செம்பேட்டிலேருந்து ஒட்டன்சத்திரம் போகிறதுக்கு இடையில ஸ்ரீராமபுரத்துலேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் இந்த சிறப்புமிக்க பாதாள செம்பு முருகன் கோவில் அமைஞ்சிருக்கு. அப்படி இல்லைன்னா திண்டுக்கல்லேருந்து ஒட்டன்சத்திரம் போகிற வழியில் திண்டுக்கலுக்கும் ஒட்டன்சத்திரத்துக்கும் கூட, அதாவது ஒரு 19 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த பாதாள செம்பு முருகன் கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த முருகன் கோவில் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த சூப்பர் சூப்பர் கோயிலாக இது பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலில் வந்து நம்ம அழகாக சாமி கும்பிட்டு வரலாம். எல்லா முருகன் கோயில் இல்லாமல் இந்த கோயில் ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயிலுக்கு வந்து உள்ளே வந்து சாமி பார்க்கும்போது நம்ம பாதாளத்தில் இறங்கி சாமி கும்பிட்டு நம்ம மீடேறி மேலே வர்றது மாதிரி ஒரு அமைப்பு அமைஞ்சிருக்கும். அப்படி ஒரு சிறப்பு மிக்க கோயிலாக அந்த கோயிலை அமைச்சிருக்காங்க. அழகாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், பாதாளம் அமைச்சு கீழே தண்ணி ஊற்றி அந்த இதில் சாமியை ரெண்டு சாமி வச்சு வடிவமைச்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக அமர்க்கலமாக இருக்குது. இந்த கோவிலுக்கு போன அனுபவம் நமக்கு நிறையா இருக்குது. நீங்கள் இந்த கோயிலுக்கு எத்தனை தடவை போயிருக்கீங்கன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கோயிலில் யார் யார் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நீங்கள் நெட்டில் போய் பாதாள செம்பு முருகன் கோவில் அப்படின்னு அடிச்சிங்கன்னா போதும், அழகாக வந்துடும். வணக்கம் மாமு. இன்றைக்கி பாதாள செம்பு முருகன் கோவிலிருந்து.